இதுல கொஞ்சம் உப்பு போட்டாச்சான்னு தெரியல.
மோராட்டு பண்ணணுமா?
ஆமா, மோர் சும்மா கொஞ்சமா, நிறைய வேணாம், நிறைய ஆட்கள் இருக்க மாட்டாங்க, அதனால கொஞ்சமா. உப்பு போட்டீங்களா? சரிங்களா? கருவேப்பிலை கூட இல்லை, இதில் எடுத்துக்கலாம். என்னங்க, வாங்க உட்காருங்க. வேணும், வாடா. அலெக்சா, 108 போற்றி. எங்கள் வீட்டில் இன்னைக்கு ஆவணி ஞாயிற்றுக்கிழமை. ப்ளவுஸ் எல்லாம் கீழே வச்சுருக்கோம். இல்லைன்னா உட்காந்து கால் ஒன்றும் வலிக்கல இல்லை? இங்கிட்டு வாங்க அண்ணா. பெல்லு பெல் எடுத்து யாராவது அடிங்க.
பூஜிச்சா?
என்ன?
போஸ் குடுறா. சிரிச்சுக்கிட்டே இங்க பாரு, அங்க பாரு.
சார், அவன்கிட்ட போய் கொடுக்குறீங்களே.
குடு.
மொத்தத்தையும் கெடுத்து விட்டு போயிடுவா.
நல்லா அடிக்கணும்.
ஆ. புடிச்சா?
முதல் மேக்ஸ் டீச்சர் ஆகிறதுக்கு முன்னால இந்த வேலை தான்.
புடிச்சா, பூஜா.
ஆனா இருந்தாலும் மணி அடிக்கணும், இப்படி அடிக்கணும்.
ஆ?
அதில் அதுக்கான ஒரு மரியாதை கொடுக்கணும்.
அதுல முதல் ஒரு பூணூல் போட்டுக்கணும் மேடம், பூணூல் போட்டு.
இவங்க என்ன ஃபுட்பால் என்னமோ பால் என்னமோ தூக்கி வெளியே போகிற மாதிரி.
என்ன கற்பூரத்தை அணைச்சிட்டீங்க?
சுதா, ஒரு கேள்வி கேட்கலாமா? மிதுனுக்கு ஒரு டவுட், பூஜை முடிஞ்சிச்சுல வடை சாப்பிடலாமான்னு கேக்குறான்.
இப்பதான் பூஜை ஆரம்பிச்சு.
என்ன பூஜையா இருக்கு?
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நீங்கள் பார்த்துட்ருக்கிறது Bihar Tamizhachi. இது நாங்கள் வந்து மூணாவது ஞாயிற்றுக்கிழமை, நான் உங்களுக்கு வீடியோ லேட்டாக வருது. மூணாவது ஞாயிற்றுக்கிழமை ஆவணி ஞாயிறு சாமி கும்பிடுவாங்க இல்லையா? சில பேர் கும்பிடுவீங்க, சில பேர் ஆடி மாதம் கூழ் ஊற்றுவீங்க. எங்கள் வீட்டு சைடு வந்து ஆவணி மாதம் ஞாயிற்றுக்கிழமை வந்து கஞ்சி காய்ச்சி போடுறதுன்னு சொல்லுவாங்க, கஞ்சி காய்ச்சி ஊற்றுறதுன்னு. அதை தான் பண்ணிட்டு அதை தான் செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்கோம். ஆக்சுவலி வரலட்சுமி நோம்புக்கு நிறையா பேர் கூப்பிட்ருந்தேன். கும்பிட்டு 2 வாரம் கழித்து நான் அதுக்கப்புறம் ஆவணி ஞாயிற்றுக்கிழமை கும்பிட்டதுனால நிறையா பேர் வந்து கூப்பிடலை. என்னுடைய ஃப்ளாட்டில் இருந்தவங்க க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் நம்ம சவுத் ஃப்ரெண்ட்ஸும் இருக்காங்க, கொஞ்சம் தூரத்தில் இருக்காங்க, அவங்களால வர முடியலை, அதனால் அவங்க வரலை. ஆக்சுவலி வந்து இது 108 போற்றி அந்த புக்கு என்னோட இது எங்கன்னு தெரியல, அதனால் நான் வந்து அலெக்சாவில் போட்டு தான் நான் பண்ணிகிட்டு இருந்தேன். அது காப்பிரைட் ஆகிடுங்கிறதுனால தான் வந்து நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டு இருக்கிறேன். எல்லோரும் வந்து ஆக்சுவலி என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுவாங்க. இங்கே எங்கள் ஃப்ளாட்டில் இருக்கவங்க சரி, எப்போவுமே வந்து சமையல் பிரசாதம் பண்ணும்போது நான் யாரையும் வந்து ஹெல்ப் கூப்பிட மாட்டேன். இந்த தடவை வந்து சைனி அக்கா வடை வந்து லாஸ்ட் டைமில் எல்லாமே வடையெல்லாம் போட்டு கொடுத்துட்டாங்க. கீழே இருக்கவங்ககிட்ட நான் சொல்கிறது, எனக்கு மெயின் வந்து எனக்கு சாப்பாடு பரிமாறுறது தான் கஷ்டம், அதை நீங்கள் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் இன்னொன்று என்னென்னா, இந்த தடவை ஆட்கள் கம்மி இல்லையா, என் ஃப்ளாட்டில் இருக்கவங்க எப்போவுமே எல்லோரும் சாப்பிட்டு போனதுக்கப்புறம் லாஸ்ட்டாக தான் சாப்பிடுவாங்க. இந்த தடவை தான் அவங்க ஃபஸ்ட்டு உட்காந்து சாப்பிட்ருக்காங்க. நல்லா இருந்துச்சு. நல்லபடியாக பூஜையை இது பண்ணியாச்சு. பிரசாதம் வந்து பார்த்துருப்பீங்க, என்னது சாம்பார், அந்த இலையில பிரசாதம் சாமிக்கு படைச்சிருப்போம். சாம்பார், வடை, பாயசம், அப்புறம் உருளைக்கிழங்கு, அப்புறம் வந்து இன்னொன்று என்ன பண்ணியிருந்தேன், இது சுரக்காய் கூட்டு. இந்த ஊரில் நம்ம அந்த புளிமண்டி, கோஸு இந்த மாதிரி எதுவுமே சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அதனால வந்து இந்த ஃப்ளாட்டுக்கு வந்து நான் 3-4 இயர்ஸ் ஆச்சு. இது நான் பண்ணும்போது அது வேஸ்ட்டாக அவங்க சாப்பிட மாட்டேங்கிறாங்களா, அதனால் அவங்களுக்கு உருளைக்கிழங்கு பிடிக்கும், இந்த மாதிரி கூட்டு பருப்பு போட்டு அப்படின்னா கூட்டு பிடிக்கும் அப்படிங்கிறனால அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் சமைச்சிருந்தேன். நல்லபடியாக பூஜை பண்ணியாச்சு, முடிஞ்சிச்சு. இதுக்கு அடுத்து உங்களுக்கு வந்து ஓணம் இது இந்த ஊர் தீஜோடைய வீடியோ வரும். இங்கே பாருங்கள், தட்டெல்லாம் போன தடவை வரலட்சுமி நோம்புக்கு எல்லாருக்கும் வந்து புடவை கொடுத்துருந்தேன். இந்த தடவை வந்து தட்டு வச்சு மொத்தம் 7 தட்டு நான் பிளான் போட்டிருந்தேன். 7 தட்டு கொடுத்துருந்தேன். ஆனால் 9 பேர் வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் என்கிட்ட இருந்த சாரீ இன்னொரு ஒரு ப்ளவுஸ் வச்சுருந்தேன், அதை வச்சு கொடுத்துட்டேன். ஓகே, இப்போ சாப்பிட்ற டைம். ஓகே, பாருங்கள் வீடியோவை அப்படியே.
वीडियो में हाय बोलो। कोई भी केला पत्ता में कभी भी खाती है बोलो। இங்கே பாருங்க, வாழை இலையில பீகார்ல வந்து எங்கேயுமே வாழை இலை கிடைக்காது. வாழை இலையில சாப்பிடவும் மாட்டாங்க.
ஆ போலோ போலோ போலியே. அவங்க ஏதோ சொல்கிறாங்க, சொல்லுங்க. போலோ. அவங்க சொல்கிறாங்க, எப்போ நம்ம வந்து சவுத்காரவங்க வீட்டுக்கு வரேனோ அப்போ தான் கேரா பத்தால சாப்பாடுங்க.
கேலா பத்தானா வாழை.
சாரி, வாழை இலை. வாழை இலையில நம்மளும் வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை ஆவணி ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் கிடைக்கும். அதுவும் என்னுடைய ஹஸ்பண்ட் ஒர்க் பண்ணுற இடத்துல வந்து வாழை இலை கிடைக்கும். அங்கே இருந்து கொண்டு வந்து, அதனால தான் குட்டி குட்டி வாழை இலை. அப்புறம் பூஜைக்கு வந்து இங்கே யார்ட்டையாவது கேட்டு ஒரு இலை வாங்குவோம். அவ்வளோ சீக்கிரம் வந்து இங்கே வாழை இலை கிடைக்காது. சும்மா நம்ம ஊரில் யூஸ் அண்ட் த்ரோ பிளேட்டில் தான் சாப்பிடுவாங்க. இன்றைக்கி என்னென்ன சாப்பாடுனா எனக்கு எல்லாம் காலி ஆயிடுச்சு. அடுத்த பந்தியில் வந்து நான் சொல்கிறேன். ரசம், மோர் எல்லாம் சாப்பிடுவோம். ஆனால் இங்கே எப்படி தெரியுமா, இவங்களுக்கு வந்து நம்ம ஊர் சாப்பாடெல்லாம் பெருசாக பிடிக்காது. அவங்க இப்படி தான் சாப்பிடுவாங்க. நான் ரைஸ் வாங்கி இங்கே பாருங்க, இந்த இலையில இந்த இலையை காட்டுங்க. இந்த சாப்பிட்டா பாருங்க.
समझ में नहीं आ रहा है।
मैं बोल रहे हैं, मेरा साइड खाने का पर खाना था, इधर में सूखा सूखा लग रहा है। हाँ, फिनिश है, फिर भी आपका नहीं मालूम है, मैं दिखा रहा, समझ गए ना? मैं खाने के बाद कैसा लग रहा है, ऐसा ऐसा। இவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சம் நம்ம ஊர் ஐட்டங்கள். நான் வந்து முன்னாடி எல்லாம் வந்து அந்த வெண்டைக்காய் கொண்டக்கடலை போட்டு மதுரை ஸ்டைல் புளிமண்டி அது வைப்பேன். அது உங்களுக்கு பிடிக்காது. அதுக்கப்புறம் கோஸு சுத்தம், அது சாப்பிட மாட்டாங்க. இவங்க கோஸ் சாப்பிடுவாங்க, இவங்க வேறு மாதிரி சாப்பிடுவாங்க. வெண்டைக்காயை சும்மா ஃப்ரை பண்ணி சாப்பிடுவாங்க. அதனால் சுரக்காய் கூட்டு, ஏன்னா தால் பருப்பு போட்டால் பிடிக்கும் இல்லையா, தால், ஆலு, பருப்பு வடை, அப்புறம் சாம்பார். என்னுடைய பிரசாதம் வந்து முக்கியமாக முருங்கீரை. இந்த ஊரில் முருங்கீரை சாப்பிட மாட்டாங்க. அப்புறம் வந்து கஞ்சி வைப்போம். இந்த ஊரில் கஞ்சியும் குடிக்க மாட்டாங்க. அதனால் நாங்கள் எல்லாமே வந்து குட்டி குட்டி கிளாஸில் வந்து பானாக்கம், கஞ்சி, மாவிளக்கு, பொங்கல் சாப்பிடுவாங்க. பொங்கல் மட்டும் அதிகமாக பண்ணுவேன். மற்ற பிரசாதம் 3 ஐட்டமும் கொஞ்சம் கொஞ்சம் தான் பண்ணி வைப்பேன். சரி, ஓகே, நெக்ஸ்ட்டு சாப்பிடையில அவங்களுடைய ஃபுல் ஐட்டத்தையும் நான் காட்டுறேன். ஓகே.